இப்படி விரயத்துல இருந்த சனி பகவான் மீண்டிருந்து எப்படா எனக்கு விழிவு காலம் பிறக்கும். ஆனா மண்ணாலேயோ பெண்ணாலேயோ ஒரு பிரச்சனை ஒரு ஆணுக்கு வரும். ஒரு மனுஷன் போகக்கூடாத இடம் ஒண்ணு, மனைவினால அவமானப்படுவீங்க. மனைவி வீணான விரயத்தை பண்ணிக்கிட்டு கொடுப்பா. அந்த விரயத்தை
கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
ராசிக்கு ஏழாவது வீடு துலாம் ராசி. நீதி நேர்மைக்கு ஆள்படக்கூடிய அற்புதமான ஆண் ராசி. பல சட்ட வல்லுநர்களும் பல அரசியல் மேதைகளும், ஏன் சொல்ல அந்த வாதம் விவாதம் பண்ணக்கூடிய அட்வொகேட் தொழில் பண்ணக்கூடிய வக்கீல்களும் அதிகமா இருக்கிறது இந்த துலாம் ராசி தான். அன்பும் பண்புக்குத்தான் அடிமையா இருப்பீங்க. அதிகாரத்துக்கு யாரா இருந்தாலும் வந்து பாருன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியோடைய அமைப்பு உண்டு. ஏன்னா துலாம் ராசி சித்திர நட்சத்திரம் கூட வரும், செவ்வாய்க்கு அதிபதியா கூட வரும். துலாம் ராசி பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இப்பத்தான் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. மண்ணும் விரயமாகும், பொண்ணும் விரயமாகும். இப்படி விரயத்துல இருந்த சனி பகவான் மீண்டிருந்து எப்படா எனக்கு விழிவு காலம் பிறக்கும், என்னுடைய மான அவமானங்கள் துக்கங்கள் நிறைய இருக்கு, இதை எப்படி நான் மீட்டுக்க போறேன்னு சொல்லி இரவும் பகலும் ஆண்டவனையே நீங்க நினைக்கணும். ஜாதகம் உல்டாவா போற மாதிரி இருந்தா மதம் மாறுவீங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல இந்து கிறிஸ்டினுக்கு கன்வெர்ட் ஆவாங்க, இந்து முஸ்லீமுக்கு கன்வெர்ட் ஆவாங்க. இப்படி தான் மதத்தையே வந்து பழிப்பாங்க, தப்பா கூட பேசுவாங்க. உற்றாதீங்க நம்ம தெய்வத்தை, நம்ம இந்து தெய்வத்தை உற்றாதீங்க. உங்களுக்கு பிறவி பலன்ல கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்திரி, எதிரி, பல இழப்புகள், பல இன்னல்கள் வந்துட்டு போகுதுன்னா நீ அப்பத்தான் கடவுளை வேண்டுவ அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய சின்ன இன்ஸ்டன்ட் இது. உயிரே போற மாதிரியான பிரச்சனைகள் கூட வரும். அந்த நேரத்துல இறைவனை வழிபடணும், முன்னோரை வழிபடணும். கடன் நானா ஏற்படுத்திக்கிட்டது, நோய் நானா ஏற்படுத்திக்கிட்டது, வறுமை நானா ஏற்படுத்தி, இப்படி எல்லாத்துக்கும் காரணம் துலாம் ராசிக்காரங்க தான், நீங்க தான். வரவுக்கு மீறின செலவு, வாங்குற சம்பளத்துக்கு மீறின செலவை வாங்கி அந்த செலவுக்காக ஓடிக்கிட்டு இருப்பீங்க. வாழ்க்கைய எட்டு மணி நேரம் டியூட்டியில பத்து மணி நேரம் டியூட்டி கூட போவீங்க, இரவும் பகலும் கூட உழைப்பீங்க இந்த கடனை அடைக்கிறதுக்காக. இப்படி அலைஞ்ச உடம்பு தான் இந்த துலாம் ராசியில ஒரு அமைப்பு. ஆனா மண்ணாலேயோ பெண்ணாலேயோ ஒரு பிரச்சனை ஒரு ஆணுக்கு வரும். பெண்ணா இருந்தாலும் மண்ணாலேயோ ஒரு ஆணாலேயோ ஒரு பிரச்சனை வரும். ஏழரை சனி முடிஞ்சு போகுது. சனி பகவான் கர்மக்காரகன். உள் மனசு சொல்லும் நீ தப்பு பண்ண போறன்னு சொல்லி, அதையும் மீறி தப்பு பண்ணனால தான் இந்த நிலைமை.
அடுத்தவன் சொத்தை ஆக்குபை பண்ணாதேன்னு சொல்லி உள் மனது சொல்லும். நீ அடுத்தவன் சொத்தை எதுக்கு ஆக்குபை பண்ற? ஓம் புள்ள குட்டிங்க நல்லபடியா இருக்குன்னு சொல்லிதான் ஒரு சொத்தை பறிச்சு ஒரு சொத்தை நீ கொடுக்குற. இந்த ஜட உடம்புக்கு சொத்து ஒண்ணும் தேவை கிடையாது. உண்ண உணவு உடுத்த உணி உறைவிடம் கிடைச்சி தான் பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சா போதும்னு சொல்லக்கூடிய அமைப்புல ஒண்ணு ஆக்குப்பை பண்ணி அபகரிச்சு நிறைய சம்பாதிக்கணும்னு கேட்கும் போது சிறைவாசம் போகக்கூடிய தன்மை உண்டு. பல சட்ட சிக்கல்களை வரக்கூடிய நேரம் உண்டு. ஒரு மனுஷன் போகக்கூடாத இடம் ஒண்ணு, போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் போகக்கூடாது. ஒரு முறை போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டுற மாதிரி வந்தீங்கன்னா அது நிற்கவே நிற்காது, தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி சூழ்நிலை கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. கவனமா இருக்கணும். இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யோகமான நேரம் வருது. எப்படின்னா, ராசிக்கு ஆறாவது வீட்டுல மீன ராசியில ராகு பகவான் உங்களுடைய யோகத்தையும் உங்க கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அவப்பேரையும் அவமானையும் கொடுத்துக்கிட்டு இருந்த ராகு பகவான் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எட்டாம் மாசத்துக்கு மேல எட்டாவது வீட்டுல ரிஷப ராசியில உங்க ராசிக்கு நேர் எதிர் ராசியில குரு பகவான் பெயர்ச்சி இருக்கிறாரு. உங்க மான அவமான துக்கங்கள்லாம் போக போகுது. சம்பாதிப்பீங்க, கடன் அடைக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாரு. இல்ல நஷ்டப்பட்ட தொழில் யோகம் வரக்கூடிய தன்மையும் வரப்போகுது. நலிஞ்ச தொழில் யோகமா வரக்கூடிய நேரம் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் ஒண்ணு சேர போறீங்க துலாம் ராசிக்காரங்க. ஏன்னா ராசிக்கு எதிர் வீடு ரிஷப ராசியில குரு பெயர்ச்சியானனால சுபகாரியங்கள் நடக்க போகுது. குழந்தை குட்டி துலாம் ராசிக்கு பிறக்க போகுது. ஆபீஸ்ல உயர் பதவி வரப்போகுது. கணவன் மனைவிக்குள்ள ஒண்ணு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வரக்கூடிய தன்மை வரப்போகுது. சூப்பரா வாழ போறீங்க. அடுத்த அஞ்சு ஆண்டுக்கு பட்ட துன்பம் விலகி போச்சு. பாலகனுக்கு உத்தரத்துல குரு உதயமாச்சு. நீ தொட்டது விளங்க போது, உன் குலம் தலைக்க போது, கொற்றவனுக்கு புத்திர பேர் உண்டாக போகுது. அப்படின்னா என்னன்னா, உன் குலம் தலைக்கும், உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறனால அந்த குழந்தை ஆணோ பெண்ணோ ஒரு அற்புதமான குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை துலாம் ராசிக்காரங்களுக்கு பிறந்தாலும் இல்ல இருந்த குழந்தைங்கள்னால உங்களுக்கு யோகம் வரப்போகுது. மண்ணும் பொன்னாக போகுது. அற்புதமா வாழ போறீங்க, அரசனை போல வாழ போறீங்க. உங்களை பிடிச்ச ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. ஆடி மாசம் முடியணும். ஆடி மாசம் முடிஞ்சு ஆனி மாசம் அடமழை ஆரம்பிக்கணும். ஐப்பசி மாசம், ஐப்பசி மாசத்தோட உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். லைஃபை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை உண்டாக போகுது. உங்க குலதெய்வத்தை வேண்டுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில பத்தரை பன்னெண்டு ராகு காலத்துல சுக்கிர பகவானை வேண்டுங்க. எல்லாரும் ஒரே ஒரு மகாலட்சுமி போட்டோ வாங்கி வீட்டுல வைங்க துலாம் ராசிக்காரங்க.
சின்ன மகாலட்சுமி போட்டா அதுக்கு பொட்டு மஞ்சள் வச்சு ஒரு பூ வைங்க, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைங்க, உங்க தலையெழுத்து மாறும். நான் சொல்றேன், விதியை மதியால தான் வெல்லணும். உன் விதி இப்படித்தான் இருக்குன்னா அதுக்கு சூட்சமங்களான வழிமுறைகளை, சின்ன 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 வழிமுறைகள், சின்ன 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 பரிகாரங்கள்ல பண்ணி தெளிவு பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இனி எந்த பிரச்சனையும் வராது. இது இறைவனுடைய அனுகிரகம். சிவாய நம. ராசிக்கு எட்டாவது வீடு விருச்சிக ராசி. செவ்வாயோடைய ஆதிபத்தியமான ராசி. படிப்புல சிறந்து விழுவீங்க. பிறந்த கொஞ்ச நாள் கஷ்டப்படுவீங்க. விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் சொல்லக்கூடியது சனி பகவானுடைய ராசி. இடுப்புக்கு கீழே பலன் இருக்காது. ஏதாவது கால்கை சின்ன வயசுலேயே ஸ்ட்ரோக் ஆகுற மாதிரி, கால் கொஞ்சம் நொண்டி ஆகுற மாதிரி, இப்படி ஏதாவது எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் வரக்கூடிய ஜாதகம் விருச்சிக ராசிக்கு உண்டு. பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்கு நிலம் சொத்து பத்தெல்லாம் நிறையா இருக்கும். ஆனால் அதை கட்டி காக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அதை இழப்பீங்க. ஏழரை சனி இப்பதான் முடிஞ்சிருக்கு. அவமானப்படக்கூடிய தன்மை உண்டு. மனைவினால அவமானப்படுவீங்க. மனைவி வீணான விரயத்தை பண்ணிக்கிட்டு கொடுப்பா. அந்த விரயத்தை நீங்க எதையாவது வித்தாது கொடுப்பீங்க. ஆனா இப்போ ஆன்மீக தோரணை வந்துடும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல கேது பெயர்ச்சி ஆயிட்டு போயிடுச்சு. ஞானத்தை தான் கொடுக்கும். பல சித்தர்களை வழிபடலாம், ஆஞ்சநேயரை வழிபடலாம். இப்படி தவ யோகிகளை வழிபடக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. இனிமே நல்லா இருப்பீங்க. கணவன் மனைவி சேர்ந்து வாழுவீங்க. கருத்துள்ள மனைகள்ல கலகங்கள் ஏற்பட்டு சட்ட சிக்கல்கள் வந்துட்டு போயிருந்தாலும் இனிமே சேர்ந்து வாழக்கூடிய தன்மை உண்டு. ஜாதக ரீதியா இனிமே மாற்றம் உண்டு. ஏன்னா ராசிக்கு அஞ்சாவது வீட்டுல தான் ராகு பகவான் பயிற்சி. முன்னோர் சொத்து பகையா இருந்தாலும் லீகலா இருந்தாலும் சரியாகும். வாழ்க்கை நல்லபடியா வாழக்கூடிய தன்மை இனிமே தான் உண்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. குறையில்லாம இருக்கணும். dhanusu rasi வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் எடுக்க வேண்டிய ஒரு ராசி. நீதி நேர்மைக்கு ஆள்படக்கூடிய ஒரு ராசி. குருவுடைய ராசி, குரு பலனுடைய ஒரு ராசி. தவயோகி ஜாதகம். பேங்க் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம், மருத்துவம் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசக்கூடிய சம்பந்தம் படிக்கலாம். தனக்கு முன்ன ஒரு பத்து பேர் இருந்து இவருடைய ஸ்பீச்சை கேட்கக்கூடிய தன்மை உண்டான படிப்பு படிக்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் அதிகமாக செய்யக்கூடிய ராசி dhanusu rasi. பொதுவா இந்த dhanusu ராசியில மூல நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு. மாமனாருக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. dhanusu ராசியில பெண்ணு கட்டினா நீ கொடுத்து வச்சிருக்கணும். மூல நட்சத்திரம் கேட்கறது ஒரு மூணு வருஷம், சுக்கிர பகவான் கேட்கறது ஒரு இருபது வருஷம், இருபத்தி மூணு வருஷம், சூரியன் கேட்கறது ஒரு ஆறு வருஷம், முப்பது வயசு. இப்படி முப்பது ஒரு நாற்பது வயசுக்கு மேல மாமனாருக்கு ஆகாது மாமியாருக்கு ஆகாதுன்னு கேட்பாங்க. அப்படிலாம் கிடையாது. கல்லு மண்ணை சுமந்தாவது தான் குடும்பத்தை காப்பாத்துவா. நாற்பது வயசுக்கு மேல சொத்து சுகம் வண்டி வாகனங்களுக்கு அதிதேவதையான அமைப்பை பெறக்கூடிய ராசி dhanusu rasi. ஆணா பிறப்பாங்க. பெண்ணா இருந்தா ஆணின் தன்மை வரும். வீட்டுக்கு ஒரு அஸ்திவாரம்.
இந்த முதுகு தண்டு ஸ்ட்ராங்கானது தனுசு ராசிக்கு. தனுசு ராசியில பல கலைத்துறையினர் கூட இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு அதிபதியான ராசி. குழந்தை நட்சத்திரங்கள்லாம் வராங்கல்ல, சின்ன வயசு நட்சத்திரங்கள் இன்னைக்கு பெரிய ஆளா வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த தனுசு ராசி வரக்கூடிய அமைப்பு நிறையா உண்டு. ஏழரை சனி முடிஞ்சு போயிருக்கு. சின்ன பிரச்சனை இருக்கும், முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி சேர்ந்து வாழணும், பிரிஞ்சு வாழக்கூடாது. இப்ப வரக்கூடிய நேரம் யோகம்தான். சிவாய நம.